ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரான்ஸில் இருக்க மார்சில், எகிப்தில் இருக்கக்கூடிய அலெக்சாண்ட்ரியா மற்றும் டர்க்கியில் இருக்கிற இஸ்தான்புல் நகரங்கள் தான் உலகின் மிகப்பெரிய நகரங்கள். ஆனால் யுனெஸ்கோவின் ரிப்போர்ட்டின் படி அடுத்த 30 ஆண்டுகளில் இந்த நகரங்கள் எல்லாமே கடலில் மூழ்கிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மட்டும் இல்லாமல் உலகின் 21 நாடுகளில் இருக்கக்கூடிய 40 கடலோர நகரங்கள் கடலுக்குள்ளே மூழ்கிடுமாம். அப்புறம் கடந்த காலத்தில் கடலுக்குள்ளே மூழ்கிய நகரங்கள் மாதிரியே இந்த நகரங்களும் வெறும் வரலாற்றில் மட்டும்தான் பேசப்படும். இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய புவி வெப்பமடைதல் தான் காரணம். பூமியில் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வரும் வெப்பம்னால பனிமலைகள் எல்லாம் உருகிக்கிட்டே வருது. இதனால கடல் நீரோட மட்டம் உயர்ந்துட்டே வருது. ஆனால் பூமியில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கு இந்த சூழ்நிலை புதுசான்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கிரீக் ஃபிலாசபரான பிளாட்டோ அவரோட புத்தகங்களில் அட்லாண்டிஸ் அப்படிங்கிற நவீன நகரம் இருந்ததாகவும் அது பசிபிக் பெருங்கடலில் மூழ்கி இருப்பதாக சொல்லியிருக்காரு. இதே மாதிரி பல தமிழ் இலக்கியங்கள்லையும் ஒரு மர்மமான கண்டம் கடலில் காணாமல் போனதாக சொல்லப்படுது. அதுதான் குமரிக்கண்டம். தமிழர்களின் பண்டைய நிலமான குமரிக்கண்டம் உண்மையிலேயே இருந்ததா? இது உண்மையாகவே கடலால் விழுங்கப்பட்டதா? இதை பற்றி இன்னைக்கு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முதல்ல குமரிக்கண்டம் உண்மையாக இருந்ததுக்கான சில ஆதாரங்களை சொல்கிறேன். தமிழ் இலக்கியத்தின் ஐம்பெருங்காப்பியங்களில் ஒன்றான சிலப்பதிகாரத்தில் தொலைந்து போன இந்த கண்டத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. கிபி 5ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட இந்த நூலின்படி பாண்டிய மன்னர்களின் இந்த ராஜ்யம் கடலில் மூழ்கியதாக சொல்லப்படுது. தொலைந்து போன குமரி கண்டத்தில் பருளி மற்றும் குமரி என்ற 2 ஆறுகள் பற்றியும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்றைய கன்னியாகுமரியிலிருந்து தெற்கே 700 கவுதங்கள் கொண்ட கண்டம் ஒன்று இருந்ததா பண்டைய தமிழ் கவிஞரும் அறிஞருமான அடியார்க்கு நல்லார் சொல்லியிருக்காரு. எல்லாம் சரி, கவதம் அப்படின்னா என்னன்னு தானே யோசிப்பீங்க. கணக்கதிகாரம் அப்படிங்கிற தமிழ் புத்தகத்தில் கவதத்தோட டெஃபினிஷன் பற்றி சொல்லியிருக்கு. அதில் ஒரு கவத்தம் அப்படிங்கிறது 10.06 கிலோமீட்டருக்கு சமம். அப்போது குமரிக்கண்டத்தோட நீளம் 7041 கிலோமீட்டர் அளவில் இருந்திருக்கு. சமஸ்கிருத இலக்கிய படைப்பான பகவத் புராணத்தில் ஐந்திரம் என்ற நூலை எழுதிய மாயன் அப்படிங்கிற தமிழ் முனிவர் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கு. இவர் குமரிக்கண்டத்தில் வாழ்ந்ததா நம்பப்படுது. மற்றும் இவர் அன்றைய காலத்தில் குமரி ஆற்றின் குறுக்கே அமைந்திருந்த தமிழ் சங்கத்தின் ஒரு உறுப்பினராக இருந்திருக்கிறாரு. சங்கம் என்பது அன்றைய காலத்தில் பல மாநிலங்களிலிருந்து புகழ்பெற்ற கவிஞர்களும் அறிஞர்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை சேர்ந்து விவாதிப்பாங்க. இந்த நிகழ்வுக்கு பேர் தான் சங்கம். குமரி கண்டத்தில் மட்டும் 3 தமிழ் சங்கங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. ஆனால் இந்த புத்தகங்களில் குமரிக்கண்டம் அப்படிங்கிற பெயர் எங்கேயுமே சொல்லப்படலை. அதுக்கு பதிலாக தமிழ் மக்களின் நாடு, பாண்டிய மன்னர்களின் சாம்ராஜ்யம் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு.
குமரிக்கண்டம் என்ற பெயரில் முதன் முதலில் 15ஆம் நூற்றாண்டின் கந்த புராணத்தில் தான் வந்திருக்கு. அதில் குமரி நாடுன்னும் குமரிக்கண்டம் அப்படிங்கிற பெயர்களால் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த கண்டத்தில் பரதன் அப்படிங்கிற அரசன் இருந்தானாம். அவருடைய மகளின் பெயர் குமரி. ஒருவேளை இங்கிருந்து தான் குமரி என்கிற பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் இந்த குமரி என்கிற பெயரில் ஒரு நதி இருந்ததாகவும் அதனால கூட இந்த பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னும் இன்னொரு கோட்பாடு சொல்லுது. சரி, ஆதாரங்களை பற்றி பார்த்தாச்சு. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த இந்த புராண கண்டம் பற்றி எப்படி இன்றைய மக்களுக்கு தெரிய வந்தது, குமரிக்கண்டம் எப்படி விவாத பொருளாக மாறியதுன்னு நினைப்பீங்க. அதை பற்றி விரிவாக சொல்கிறேன் கேளுங்க. குமரி கண்டத்தை பற்றின செய்திகள் எல்லாமே 1864ஆம் ஆண்டில் தான் தொடங்குச்சு. பிலிப் ஸ்கால்டருங்கிற இங்கிலாந்து விலங்கியல் நிபுணர் மேமல்ஸ் ஆஃப் மடகாஸ்கர் அப்படிங்கிற புத்தகத்தை வெளியிட்டார். அதில் மடகாஸ்கர்லையும் இந்தியாவிலையும் காணப்படுற பல விலங்குகளுக்கு இடையில ஆழமான ஒரு தொடர்பு இருப்பதாக சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு லெமுர் விலங்கு. மடகாஸ்கரில் காணப்படும் இந்த லெமுர் விலங்கு ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்ல உள்ள எந்த நாட்டிலையுமே கிடையாது. ஆனால் இந்த இனம் அதிகமாக இந்தியாவில் காணப்படுவதாக சொல்லியிருக்காரு. அதாவது இந்த விலங்கு நிலம் வழியாக வந்திருந்தா எப்படி வெறும் மடகாஸ்கர் மற்றும் இந்தியாவில் மட்டும் காணப்படும்? இந்தியாவில் மட்டும் இல்லை, இந்த இனம் ஆஸ்திரேலியாவிலையும் இருப்பதாக சொல்லியிருக்காரு. அதுவும் 100க்கு மேலாக இந்த இன விலங்கு இருப்பதாக சொல்லியிருக்காரு. இங்கே யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆஸ்திரேலியா மடகாஸ்கரில் இருந்து பல்லாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு தீவு. இங்கே எப்படி இந்த விலங்கு வந்திருக்கும்? மடகாஸ்கர் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவை இணைக்கிறது எது? இந்த மர்மத்தை தீர்க்க தான் குமரிக்கண்டம், அதாவது லெமூரியா அப்படிங்கிற இந்த இடம் இருந்ததா நம்பப்படுது. இந்திய பெருங்கடல்ல இந்த பரந்த கண்டம் இந்தியாவின் கன்னியாகுமரியிலிருந்து மடகாஸ்கர் மற்றும் ஆஸ்திரேலியா வரைக்கும் இருந்ததா நம்பப்படுது. இதுல இலங்கையும் குமரி கண்டத்துல ஒரு பகுதியாக இருந்ததா சொல்லப்படுது. லெமூரியா கோட்பாட்டை பற்றி ஆராய்ச்சிகள் மேற்கொண்ட போது ஆங்கிலேய ஆராய்ச்சியாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தப்போ இங்க இருந்த பழங்குடி நாட்டுப்புற பாடல்கள்ல காணாமல் போன கண்டங்கள் பத்தின குறிப்புகளை கவனிச்சாங்க. மேற்கொண்டு இவங்க நடத்திய ஆராய்ச்சியில சூறாவளியினால சின்ன நிலங்கள் இழந்ததாக பல மாவட்ட ரிப்போர்ட்கள்லையும் மற்ற ஆவணங்கள்லையும் பட்டியலிடப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா தமிழ் வரலாற்று ஆசிரியர்கள் லெமூரியாவுக்கும் குமரி கண்டத்திற்கும் இடையே ஒரு தொடர்பு ஏற்படுத்த தொடங்கினாங்க. தமிழ் இலக்கியங்கள் படி பாண்டிய மன்னர்கள் 11,000 ஆண்டுகள் குமரி கண்டத்தை ஆட்சி செஞ்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 தமிழ் சங்கங்களும் அங்கே தான் நடைபெற்றிருக்கு. முதல் தமிழ் சங்கம் கிமு 9000 நடந்திருக்கு. அதாவது இது இன்னையிலிருந்து சுமார் 11,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நிகழ்ந்தது. குமரி கண்டத்தின் தலைநகரமாக இருந்தது மதுரை. எனது மதுரையானு குழம்பாதீங்க, நான் சொல்கிற மதுரை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுரை கிடையாது. குமரி கண்டத்தில் மொத்தம் 49 பகுதிகள் இருந்திருக்கு. அதில் 7 பகுதிகள் மதுரை அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு.
இந்த 7ல் ஏதாவது ஒரு பகுதி தான் குமரிக்கண்டத்தோட தலைநகரமாக இருந்திருக்கணும். அன்னைக்கு நடந்த தமிழ் சங்கத்தில் மொத்தம் 4449 புலவர்களும் அறிஞர்களும் கலந்து கொண்டார்களாம். இந்த நிகழ்வு வெறும் ஒரு நாள் ரெண்டு நாள் நடந்த நிகழ்வு கிடையாது. இது பல தலைமுறைகளாக தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. உதாரணத்துக்கு முதல் சங்கத்தில் 89 பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க மற்றும் இது 4440 வருஷத்துக்கு நீடிச்சிருக்கு. இந்த தகவல்கள் எல்லாமே எப்படி தெரியும்னு நினைப்பீங்க. இது எல்லாமே இறையனார் அகப்பொருள் அப்படிங்கிற தமிழ் இலக்கிய நூலில் இந்த அரசர்கள் பற்றிய முழுமையான பட்டியல் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, விஷயத்துக்கு வருவோம். பிளாட்டோ சொன்ன அட்லாண்டிஸ் நகரம் இருந்ததற்கான ஆதாரம் எங்கேயுமே கிடையாது. ஆனால் தமிழ் இலக்கியங்கள்லையும் பகவத் புராணம், கந்த புராணங்கள்லையும் இருக்கு. இந்திய இலக்கியங்கள் மட்டுமல்ல, சீன, கிரேக்க இலக்கியங்கள்லையும் குமரிக்கண்டம் பற்றின தகவல்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. சீனாவின் வரலாற்றில் இந்த குமரிக்கண்டத்தில் மெரு அப்படிங்கிற மலை இருந்ததாகவும் அதில் இருந்து குமரி, பெரு, பருளி அப்படிங்கிற ஆறுகள் தோன்றியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல மிகப்பெரிய தங்க சுரங்கம் இருந்ததாகவும் பாண்டிய மன்னர்கள் இந்த தங்க சுரங்கத்தில் வேலை செய்வதற்கு சீனாவிலிருந்து தொழிலாளர்கள் அழைத்து வந்ததாகவும் சொல்லப்படுது. இதே மாதிரி மௌரியன் எம்பையர் காலத்தில் கிரேக்க வரலாற்று ஆசிரியரான மெகஸ்தீன்ஸ் இந்தியாவுக்குள்ளே வந்தபோது அவர் அவரோட புத்தகமான இண்டிகால இலங்கையின் பண்டைய பேரான டாப்ரோபின் பற்றி சொல்லியிருக்காரு. இந்தியாவும் இலங்கையும் பொருணை அப்படிங்கிற நதியால் பிரிக்கப்பட்டதாகவும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த பொருணை அப்படிங்கிற நதியை தான் இன்னைக்கு நம்ம தாமிரபரணி நதி அப்படின்னு சொல்கிறோம். இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த நதி போய் இந்தியன் ஓஷியனில் சேருது. ஆனால் பண்டைய காலத்தில் இதே நதி தான் இலங்கையையும் இந்தியாவையும் பிரிச்சிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. இந்தியன் நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஓஷியனோகிராஃபியின் ரிப்போர்ட்டின்படி இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில உள்ள கடல் மட்டம் சுமார் 100 மீட்டர் குறைவாகவும் 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்ததாகவும் சொல்லப்படுது. அப்போது ராமாயண காலத்தில் கட்டப்பட்ட ராமர் பாலம் இந்த கடல் மட்டம் உயர்ந்ததால தான் தண்ணீரில் மூழ்கி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கான ஆதாரங்களை கூட நாசா உறுதிப்படுத்தியிருக்கு. அதாவது ராமர் பாலம் இருந்ததா உறுதி பண்ணியிருக்கு. அப்படின்னா இன்றைய இலங்கையானது குமரி கண்டத்தோட ஒரு பகுதியாக இருந்திருக்குமோ? ஆங்கிலேய விலங்கியல் நிபுணர் ஆல்ஃபிரட் ரசல் மற்றும் ஜெர்மன் இயற்கை ஆர்வலர் எர்னஸ்ட் ஹேக்கில் குரங்கிலிருந்து மனித பரிணாமமானது இந்த லெமூரியா அப்படிங்கிற இடத்துல இருந்துதான்னு சொல்கிறாங்க. மனித நாகரிகத்தின் நிலம், அதாவது கிராடில் ஆஃப் சிவிலைசேஷன், இங்கிருந்து தான் ஆரம்பமானது அப்படின்னு சொல்கிறாங்க. பழங்கால தமிழ் இலக்கியங்களுமே இதை தான் சொல்லுது. ஆனால் இது எந்த அடிப்படையில் அப்படின்னு சொல்லப்படுதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, மனிதர்களின் பிறப்பு மற்றும் பரிணாமம் உருவானது ஆப்பிரிக்காவில் இருந்து தான். இங்கே இருந்து மனிதர்கள் ரெண்டு வெவ்வேறு வழிகளில் போனாங்கன்னு சொல்லப்படுது. அன்றைய காலத்தில் ஐரோப்பாவை நோக்கி ஒரு குழுவும், கடல் வழியாக இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவை நோக்கி ஒரு குழுவும் நகர்ந்ததாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட மடகாஸ்கர்ல இருந்து ஆஸ்திரேலியாவுக்கு கடல் வழியாக போகிறதுக்கு சுமார் 8845 கிலோமீட்டர். இவ்வளவு நீண்ட கடல் பயணத்தை பண்ணியிருப்பாங்களா? கண்டிப்பாக பண்டைய காலத்தில் ஆப்பிரிக்கா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவை இணைக்கிறதுக்கு ஒரு நிலம் இருந்திருக்கணும். இந்தியாவில் மனித இனமோ குரங்கினமோ பிறக்கவில்லை என்று தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. அப்போது இந்தியாவில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்ட மனித மற்றும் குரங்கு மண்டையோடுகள் எல்லாம் எங்கிருந்து வந்தது? இதற்கு பதில் தான் லெமூரியா. அதாவது மடகாஸ்கர் மற்றும் ஆப்பிரிக்காவிலிருந்து லெமூரியா, அதாவது குமரிக்கண்டம் வழியாக இடம்பெயர்ந்ததாக சொல்லப்படுது. இதே மாதிரி மொழிகளோட வரலாற்றை பார்த்தா பல ஆஸ்திரேலியன் பழங்குடியினர் மற்றும் ஆப்பிரிக்கன் பழங்குடியினர் பேசுகிற மொழியோடு தமிழ் மொழி ரொம்பவே ஒத்து போவதா நிபுணர்கள் சொல்கிறாங்க. சரி, குமரிக்கண்டம் உண்மையிலேயே இருந்ததா? அது எப்படி கடலுக்கடியில் மூழ்கி இருக்கும் அப்படிங்கிற கேள்விக்கு வருவோம். இதுக்கான பதில் பூமியில் நடந்த ஐசேஜ் காலத்தை தான் சொல்லணும். ஸ்டார்டிங்கில் நான் சொன்ன மாதிரி கடல் நீரோட மட்ட உயர்வு கூட காரணமாக இருக்கலாம். ஐசேஜ் சுமார் 2.4 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து தோராயமாக 11,500 ஆண்டுகள் முன்னாடி வரைக்கும் இருந்ததாக சொல்லப்படுது. ஐசேஜ் முடிவுக்கு வந்தவுடன் பூமியோட போல்ஸில் இருக்கக்கூடிய பனிக்கட்டிகள் வேகமாக உருக ஆரம்பிச்சிருக்கு. இது காரணமாக கடல் நீர் மட்டம் உயர தொடங்கியிருக்கும். பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த செயல்முறை கொஞ்சம் கொஞ்சமாக கடல் மட்டத்தை உயர்த்தி குமரிக்கண்டத்தை முழுமையாக மூழ்கி இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. குமரிக்கண்டம் மூழ்கும் போது இங்கு வசித்த மக்களோட உயிருக்கு எந்த பாதிப்பும் ஏற்பட்டிருக்காது. ஏன்னா அவங்க எல்லாரும் உலகத்தோட பல மூலைகளுக்கும் புலம்பெயர்ந்து அங்கு ஒரு புது சிவிலைசேஷனை உருவாக்கியதா சில தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்பட்டிருக்கு. குமரிக்கண்டத்தோட மர்மத்தை பற்றி இந்தியாவின் பல பண்டைய நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கண்டம் மறைய பூமியின் மாறி வந்த நிலைமைகளினாலேயும் இயற்கையின் சீற்றமும் தான் காரணம்னு சொல்லப்படுது. இனி வரக்கூடிய காலங்களில் பெருங்கடலில் நடக்கும் ஆழ்கடல் ஆராய்ச்சிகள் மூலமாக இந்த பழங்கால கண்டத்தை பற்றி தெரிய வரலாம் அப்படின்னு நம்பப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ இவ்வளோ தான். குமரிக்கண்டம் உண்மையிலேயே இருந்திருக்குமா? உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.